Hello, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி படுதோல்வி அடைந்த 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படம் என்பது வேறு, படுதோல்வி படம் என்பது வேறு. 50 நாட்களுக்கு மேலே ஓடினால் ஓரளவு நன்றாக ஓடிய படங்களாக சொல்லலாம். ஆனால் 50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை படுதோல்வி படமாகத்தான் சொல்லப்படும். இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கலைக்கோயில், முத்துராமன் ராஜஸ்ரீ நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கும் கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து அலைகள், விஷ்ணுவர்தன் சந்திரகலா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து வைரநெஞ்சம், சிவாஜி பத்மபிரியா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ஓ மஞ்சு, மாஸ்டர் சேகர் கவிதா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து சௌந்தரியமே வருக வருக, சிவச்சந்திரன் ஸ்ரீபிரியா நடித்த படம். இந்த படமும் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மோகன புன்னகை, சிவாஜி பத்மபிரியா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து யாரோ எழுதிய கவிதை, சிவகுமார் ஜெயஸ்ரீ நடித்த படம். இந்த படமும் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து குளிர்கால மேகங்கள், அர்ஜுன் சாதனா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து இனிய உறவு பூத்தது, சுரேஷ் நதியா நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தந்துவிட்டேன் என்னை, விக்ரம் ரோஹிணி நடித்த படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. ஆக இந்த 10 படங்களும் ஸ்ரீதர் இயக்கி படுதோல்வி அடைந்த படங்களாகும். சரிவஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.